பேர் வராங்களான்னு பார்க்கலாம் நம்ம சேனலுக்கு. லைவ் சேனல் யார் யார் வர்றது,
நான்
யார் யார் வராங்க பார்ப்போம். நிதிஷ் அண்ணா வந்தா நிதிஷ் அண்ணாக்கு ஒரு ஹாய் சொல்லிக்கலாம். முப்பத்தி மூணு செகண்டு, யாருமே வரலையே. ஐம்பத்தி ரெண்டு செகண்டு. அங்கே பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாருமே காணோம்,
நான் இருக்கேன்.
ஒருத்தர் கூடவா இல்லை.
நானும் இருக்கேன்.
நீ நீங்கள் இருக்கீங்களா?
நானும்
அப்போ நம்ம ரெண்டு பேர் மட்டுமா இருக்கிறோம்? ம், பார்க்கலாம். யாருமே காணோம். ஒருத்தர் வந்திருக்காங்க பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, ஒரே ஒருத்தர் மட்டும் வந்திருக்காங்க. ஹாய். அவங்களும் போயிட்டாங்க, வந்து போயிட்டாங்க. ஒருத்தர் வந்தாங்க. நீ தான் வந்ததா? தூக்கம் வந்துருச்சுல? போலாமா வீட்டுக்கு போயிடலாமா? சரி திருப்பி யாருமே காணோம். அங்கே வேறு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுங்களை ஃப்ரெண்டுங்களை மொத்த யூடியூப்ல யாருமே காணோம். ஹாய், நாங்கள் லைவ்ல வரோம் யூடியூப்ல. அங்கே பாருங்க, நம்ம ஃப்ரெண்டுங்க யாருக்குமே காணுமே. ஹாய் சொல்லு எல்லாருக்கும்.
ஹாய்.
ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாரும் என்ன பண்றீங்க?
நான் பண்ணிட்டு இருக்கேன்.
ம் எல்லாரும் சாப்பிட்டுட்டு தூங்க போயிட்டாங்களோ? ம் அஞ்சு பேர் பார்க்குறாங்க, ரெண்டு பேர், அப்புறம் ஒருத்தர். சுபா விஜய் ஹாய். எல்லாம் ஹாய்.
ஹாய்.
சுபா விஜய் கிம் கேம் கிம் கேம் ஹாய் சொல்லு. கிம் கேம்க்கு
ஹாய்.
கிம் கேம்க்கு இப்படி சொல்லு. ஆ அப்படி சொல்லணும். ஹாய் சுபா சுப்பு விஜயா ஜெயா ஹாய். ஓகே ஹாய் அண்ணா. ஹாய் சுபா அண்ணா. அங்கே பாரு, யார் யார் நம்ம ஃப்ரெண்டுங்களா நம்ம ஃப்ரெண்டுங்களா எல்லாரும் வராங்க பார்த்தீங்களா? பாருங்க எங்கள் பேர். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
எல்லாம் என்ன பண்ணுறீங்க?
படுத்துருக்கோம்.
எல்லாம் தூங்கிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா இல்லையா?
சாப்பிடல.
ம் எனக்கு தூக்கம் வந்துருச்சு.
வீட்டுக்கு போகலாமா?
வீட்டுக்கு போகலாமா? ம்
எனக்கு தூக்கம் வந்துச்சு.
ம்
வீட்டுக்கு போகலாம் வாங்க.
வீட்டுக்கு போகலாமா?
ம்.
அப்புறம் நம்ம ஃப்ரெண்டுங்க எவ்வளோ பேர் வந்திருக்காங்க? ஒரு பதினெட்டு பேர்கிட்ட வந்திருக்காங்க இல்லையா?
ஆமாம், நாளைக்கு ஸ்கூலுக்கு போகிறீங்களே இல்லையா நீங்கள்?
ம் ம்
ஏன்
மிஸ் அடிக்கிறாங்க.
மிஸ் அடிக்கிறாங்களா? சரி, அப்பா வந்து சொல்லவா மிஸ் அடிக்க வேணாம்னு? ஆ, போகிறீங்களா? சரி, ஓகே. கண்டிப்பாக போகணும் நாளைக்கு.
ம் ம்
ஏன் திருப்பி ம்ஹும்னா? சரி, நாளைக்கு நாளைக்கு ஒரு நாள் லீவ் போட்டுக்கலாமா?
ம் ம்
சரி, ஓகே.
ம் ம்
ஆ, அப்படியா?
ம்
சரி, நாளைக்கு கண்டிப்பாக நம்ம போகலாம். ஆ, நம்ம ரெண்டு பேரும் போகிறோம் ஸ்கூலுக்கு. மிஸ்ஸை என்னன்னு கேட்குறோம், ஓகேவா? ஆ, இது மாதிரி சஜினி வந்திருக்காங்க ஸ்கூலுக்கு, மிஸ்ஸை அடிக்கக்கூடாது. மிஸ்ஸிட்ட வந்து நான் சொல்கிறேன். அப்பா வந்து சொல்லவா? ஆ, சரி, நல்லா உட்காருங்க. அம்மாடி. ம். வேற என்ன வேணும் நாளைக்கு ஸ்கூலுக்கு? ஆ, புரியல. சைக்கிளா? சரி, வாங்கலாம். வேற? ஆ ஆ அப்படியா? போகலாமா அப்போ?
ம் ம்.
வீட்டுக்கு போகலாமா? சரி சரி, எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லிடு, நம்ம போகலாம் வீட்டுக்கு. Hi friends, hi.
Hi friend.
என்ன பண்ணுறீங்க? யாருமே வரமாட்டீங்களே,
Hi friend.
யாரும் வரமாட்டீங்களே. எனக்கு
நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்.
ம் ஏன்
மிஸ் அடிக்கிறாங்க.
மிஸ் அடிக்கிறாங்களா? சரி விடு, நம்ம மிஸ்ஸுக்கிட்ட போய் இனிமேல் சஜினி அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். ஆ,
நான் வீட்டிலேயே இருப்பேன்.
சரி சரி, வீட்லேயே இருப்பீங்களா? அப்போ நம்ம ஃப்ரெண்டுங்கள்ட்ட சொல்லுங்கள், நான் வீட்லேயே இருப்பேன் அப்படின்னு. ம், அப்போ அவங்களாம் திட்டுவாங்களே. ம், சரி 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 விடு, இதுக்கு தான் நாளைக்கு லீவு. ம் ம் சரி ம் சரி, போகலாமா?
ம்.
Hi friends, bye bye.
Hi hi.
வா மச்சான், வா மச்சான், வா மச்சான்.
மச்சான், சிம்பிளா ஒரு ஹெட்ஃபோன் இருந்தா
ஆ.
சிம்பிளாவா? சிம்பிளா எவ்வளோ வேணா வேணும்?
சிம்பிளா ஒரு ஐம்பது ரூபா.